இன்றைய தியானம். ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். யோவான் 14:23. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போவதற்கு முன்பதாக அவருடைய சீஷர்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்துகிறதான அதிகாரம் இந்த யோவான் 14. அவரிடத்துல ஸ்காரியோத் அல்லாத யூதா என்பவன் ஒரு கேள்வி கேட்கிறான். ஆண்டவரே, நீர் உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்த போகிற காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு இயேசு பதில் கொடுக்கிறார் பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால். பிரியமானவர்களே, இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும் சொல்றாரு, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். அப்ப பிதா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டு பேரும் நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் நாம் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ரகசிய வருகைக்காய் காத்து கொண்டிருக்கிறோம். நாம் அவரில் அன்பாயிருந்தால் அவருடைய வசனத்தை நாம் கை கொள்ளுவோம், அதில் சந்தேகம் இல்லை. நாம அவரில் அன்பாய் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவருடைய வசனத்தை கை கொள்ளலைன்னா நம்மளே நம்மளே வஞ்சித்துக் கொள்ளுகிறோம். இயேசு சொல்றார், என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். அப்போ நாம இயேசுல அன்பாய் இருந்தா அவருடைய வசனத்தை கை கொள்வோம். நாம இயேசுடைய வசனத்தை கை கொள்றதுனால பிதா நம்ம மேல அன்பாயிருப்பாராம் சொல்லிட்டு இயேசு சொல்றார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். அப்ப பிதா, குமாரனாகிய இயேசு ரெண்டு பேருமே நம்மோடு, நமக்காக, நமக்குள் 24 hours வாசம் பண்ணுவார். கரங்களை உயர்த்தி கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். இதே யோவான் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இயேசு சொல்கிறார், நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். நான் இயேசுவினிடத்தில் அன்பாயிருக்கிறேன்னு சொல்ற சகோதரனே சகோதரியே, அவருடைய கற்பனைகளை கை கொள்ள கிருபை தாரும். எதையும் நான் விலக்கக்கூடாது ஆண்டவரே, அதை கடைபிடிக்க, அதை கை கொண்டு நடக்க, அதன்படி வாழ எனக்கு கிருபை தாரும்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். இதை யோவான் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இயேசு சொல்றார், என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான்.
நம்ம அன்பாயிருக்கிறோம், இயேசுவின் இடத்தில் நான் அன்பாயிருக்கிறேன் அன்பாயிருக்கிறேன்னு வார்த்தையில சொல்றது பெருசு இல்லை, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளணும். கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான், என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருக்கிறான், நானும் அவனில் அன்பாயிருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன். இப்ப யாருக்கு இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துவார்னா, அவருடைய வார்த்தைகளை கை கொள்றவங்களுக்கு. அவருடைய வார்த்தையை நீங்கள் நானும் கை கொள்ளும்பொழுது இயேசுவின் இடத்துல நம்ம அன்பாயிருக்கிறோம், பிதா நம்மிடத்தில் அன்பாயிருக்கிறார். அப்ப நமக்கு தான் அவரை வெளிப்படுத்துவார். சொப்பனங்கள் மூலமாய், தரிசனங்கள் மூலமாய், வேத வசனங்கள் மூலமாய் நமக்கு அவரை வெளிப்படுத்துவார். இதே யோவான் 14:17 வசனத்தை வாசிச்சு பாருங்க. உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். அப்ப இங்க ஆவியானவரும் வந்துட்டார். அப்ப பிதாவாகிய தேவன் நமக்குள்ளே இருக்கிறாரு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறாரு, பரிசுத்தமுள்ள ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். இதை விட இந்த உலகத்துல நமக்கு சொந்தம்னு சொல்லிக்கொள்ள மற்ற எந்த உறவையும் தேடி நம்ம அலைஞ்ச நாட்கள் போதும் பிரியமானவர்களே. பிதா, குமாரன், பரிசுத்தமுள்ள ஆவியானவர் மூணு பேரும் திரியேக தேவன், திருத்துவ தேவன் நம்மோடு இருக்கிறார். எப்படி இருக்கிறாரு? நம்ம அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது, அவரில் அன்பாயிருக்கிறேன்னு சொல்ற நம்ம அவர் சொல்ற கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது, உண்மையாகவே அதை கடைபிடிச்சு வாழும்போது நாம அவரிடத்துல அன்பாயிருக்கிறோம். பிதா நம்மில் அன்பாயிருக்கிறார். அவங்க ரெண்டு பேரும் நமக்குள்ள இருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறார். அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகவே அவரை, பரிசுத்தாவியானவரை நம்ம இழக்காதபடிக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும். பரிசுத்தாவியானவரே, நாங்கள் உங்களில் அன்பா இருக்கிறோம், உங்கள் வசனத்தை கை கொள்ள விரும்புகிறோம், நீங்கள் எங்ககிட்ட அன்பா இருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட கூட வாசம் பண்ணுங்க. பரிசுத்தாவியானவரே, பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசுவையும் என் கூடவே வைத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி இன்னைக்கு நாம ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, யோவான் சுவிசேஷத்துல எழுதினது இப்படி எழுதினார். நிருபத்தில் எழுதும் பொழுது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பாருங்க. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். எவர்களை? அந்தி கிறிஸ்துவின் ஆவியை, பிசாசை எல்லாத்தையும் ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். இதே அதிகாரம் 1 யோவான் 4:15-16 பாருங்க. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம்.
நாங்கள் உம்மில் அன்பாயிருக்கிறபடினால் உம்முடைய வசனத்தை கை கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். எங்களில் எங்கள் பிதா அன்பாயிருக்கத்தக்கதாக பிதாவே, நீரும் உம்முடைய குமாரனாகிய இயேசுவும் பரிசுத்தமுள்ள ஆவியானவரும் எங்களுக்குள் வாசமாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒருவேளை ஆண்டவரே, இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்குள் பிதா, குமாரன், பரிசுத்தமுள்ள ஆவியானவர் இருக்கிறார், எனக்குள் இருக்கிறார், என்னுடனே வாசம் பண்ணுகிறார் என்ற நிச்சயம் இல்லாதபடிக்கு வேதனையோடு உம்மை அழைப்பார்களானால் நீர் அவர்கள் உள்ளத்தில் தங்கியிரும், உங்களோடு தங்கியிருக்க அவர்களுக்கு உதவி செய்யும். உலகம், மாமிசம், பிசாசை ஜெயிக்க உதவி செய்யும். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களுக்குள் இருக்கிறவர், எங்களில் இருக்கிறவர் நீர் பெரியவர் என்பதை உணர்ந்து எப்பொழுதும் நாங்கள் உம்மிலே நிலைத்திருக்க கிருபை தாரும் என்று இந்த காலையில வேண்டிக் கொள்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.